அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா போகுதே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டு கார்டு எப்பதான் போடுவாங்க என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் சனியை விட்டு விலகி ராகுவுடன் இணையும் செவ்வாயால் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அங்கு உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் உச்ச சுக்கிர மங்கள யோகம் உட்பட பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது செவ்வாயின் சிறப்பு பார்வை இந்த வேளையில் ரெண்டு, மூன்று, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகள்ல பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும். இது மட்டுமல்லாது நடுநிலையான பலனை ஐந்து, பத்து மற்றும் ஒன்பது ஆகிய இடங்கள்ல கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனிக்கு தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் குரு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஆனால் செவ்வாய் நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார். செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல, செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்கிரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சனி செவ்வாயினுடைய இணைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார். ஆனால் புதன் சமகிரகமாக செவ்வாயை பார்க்கிறார். ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டு கார்டு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் உள்ளது. ஏனென்றால் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி செவ்வாயின் இணைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் இணைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் போது சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. ஆனால் அது வெகு நாட்களுக்கு அல்ல, இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மேசராசிக்கு மாறிவிடுவார். எனவே மிக குறுகிய நாள்ல சுக்கிர மங்கள யோகமும் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக சிரமம் குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது. எனவே அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்தாலும் அவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும், நீச்ச வீடாக கடகராசியும், ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன் என பல்வேறு விதமான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார். எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது. ஆனால் முடிவே இல்லாத வகையில முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும். இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் செவ்வாய். அவர் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருப்பது சற்று நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இதன் காரணமாக சில சிரமங்களை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் சனியை விட்டு விலகி ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா போகுது என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்திருப்பதால் உச்ச சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான யோகம் நிச்சயமாக மங்களக்காரகன் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஏனென்றால் கெட்டவன் வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அவருடன் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இணைவதால் பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் உடல் சோர்வும் தேவையில்லாத அலைச்சலும் சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் இந்த தருணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தருணத்தில் செவ்வாய் மட்டுமல்ல, ராகு, புதன் மற்றும் சூரிய சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் காரணமாக எதை செய்தாலும் மிகுந்த கவனத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை ரெண்டு, மூன்று, பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. குடும்பஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பதிவதால் பொருளாதார ரீதியான கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். தைரியஸ்தானத்தில் பதிவதால் எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. திடீர் திடீர் என மாற்றம் சந்தித்தாலும் கூட இவற்றின் காரணமாக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மன நிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருந்தாலும் கிடைப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் இதே வேளையில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல சங்கடங்கள் நிச்சயமாக மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையுடன் கையாளுவதால் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட வளர்ச்சியை அடைவதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.